பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அறம் வளர்த்தி நாயகி சமேத மாரீஸ்வரர் திருத்தலத்திலே சனி மகா பிரதோஷ காலத்திலே ஈசனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். இப்போ இந்த மந்திரத்தில் முதல் சொல் என்னன்னா வித்யா அப்படின்னு சொல்லியிருக்கா. வித்யானா என்ன நம்ம நன்னா நன்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பேர் வச்சிருக்கா? வித்யாலயா, வித்யாசிரமம், அந்த வித்யா இந்த வித்யா அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கா. நான் சொல்லி வித்யானா என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. வித்யானா கல்வி என்று அர்த்தம். அப்போது இவர் இந்த இப்போ எந்த கல்வியை பற்றி சொல்லியிருக்கார் இந்த நாராயண பண்டிதர்? எந்த கல்வியை பற்றி? இப்போ என்னென்னா maths, science, physics, chartered accountancy, இல்லைனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த படிப்பை பற்றியா சொல்லியிருக்கார்? அந்த கல்வியை பற்றியா சொல்லியிருக்கார்? அது எல்லாம் புறக்கல்வி என்று பெயர். நமக்கு வாழ்விலே ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கும் அல்லது நம்ம பல கஷ்டங்கள்லேருந்து வெளில வர்றதுக்கும் பல புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கும் நம்ம வாழ்க்கையை சொகுசாக்குவதற்கும் அது இல்லாமல் கொஞ்சமாக பணம் சம்பாதிக்கிறதுக்குமான புறக்கல்வி. அதுதான் உங்களுக்கு எல்லாம் நன்னா தெரியும். இப்போ கல்வி என்ன பண்ணுறது? ரெண்டு வகைப்படுறது. நான் என்ன சொன்னேன்? அகக்கல்வி, புறக்கல்வி. புறக்கல்வி உங்கள் எல்லாருக்கும் நன்னா தெரியும், நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்படின்னா அகக்கல்வி எதுக்கு அவசியம்? அகக்கல்வியெலாம் நாங்கள் எதுக்கு சுவாமி படிக்கணும்? எனக்கு என்ன வயசு நாற்பது, ஐம்பது, அறுபது கலந்து கலந்து கட்டியிருக்கீங்க. நான் அறுபது வயசாக இருந்து நான் என்னத்தை படிக்க போகிறேன் காலமான காலத்தில், இல்லையா? எனக்கு என்ன அகக்கல்வி அவசியம்? நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன், நான் என்னத்தை அகக்கல்வி படிக்கணும்? நான் தான் ஆயிரம் பேர் ஐநூறு பேரையும் மேய்ச்சின்னு இருக்கேன். இல்லைன்னா என்னம்மா நான் பாட்டுக்கு வீட்டில் ஏதோ பாத்திரம் துலக்கிக்கிட்டு என் புருஷனோட நான் பாட்டுக்கு குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன், நான் என்னத்தை அகக்கல்வி படிப்பது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் மனசில் ஒரு கேள்வி வரலாம். அந்த கேள்விக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். ரொம்ப உங்களுக்கெல்லாம் பரிச்சயமானது. உங்கள் எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பித்தளை சொம்பு இருக்கும் இல்லையா? கட்டாயமாக பித்தளை சொம்பை நீங்கள் பயன்படுத்தாமல் வீட்டு ஓரமாக வச்சுட்டீங்க, அது என்ன ஆகிடும்? கருத்து போயிடும். நல்லா தெரிஞ்சது தான், கருத்து போயிடும். எப்படி நம்ம பூஜை விளக்கெல்லாம் திடீர்னு வந்தால் எடுத்து போட்டு தேய்ப்போமே, அது மாதிரி அந்த சொம்பு என்னவாயிடும்? கருத்து போயிடும். நம்ம ஓரமாக வச்சுருப்போம். ஏதாவது ஒரு விசேஷம்னா உடனே என்ன பண்ணுவோம்? கொஞ்சமாக புளி, அப்புறம் கொஞ்சமாக மண், அதை எடுத்து இப்போ தேய்ச்சாக்க அந்த சொம்பு வந்து உடனே பளபளன்னு ஆகிடும்.
என்ன சுவாமி, ஏதோ முருகநாயனார் நேள், ஏதோ நாராயண பண்டிதர் நேள், அகக்கல்வி நேள், கடைசியாக எங்கே வந்துட்டேள்? கருகி போன சொம்பு கிட்ட வந்துவிட்டேளே அப்படின்னா, அந்த கரியா இருக்குல்ல ஒரு சொம்பு, அதுதான் நம்மளுடைய மனசு. அப்போது நம்ம மனசை நம்ம என்ன பண்ணணும்? எப்போ பார்த்தாலும் சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாதான் அதில் அவசரத்துக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு தண்ணியாவது குடிக்க முடியும். அப்போ எதை போட்டு நம்ம சுத்தம் பண்ணுறோம்? ஒரு புளியையும் மண்ணையும் போட்டு சுத்தம் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு பேர் தான் அகக்கல்வி. அந்த சொம்பு சுத்தமாக இருந்தால் எப்படி நமக்கு பயன்படுமோ, அது சுத்தமாக வச்சுக்க வேண்டியது யாரோட கடமை? நம்மளுடைய கடமை. அப்போ சுத்தம் பண்ணலன்னு வைங்க, அந்த தண்ணியை குடித்தா உடம்புக்கு என்ன ஆகும்? கேடு தான் வரும். அதனால தான் சொல்கிறோம் நம்ம இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கார் அவர்? அகக்கல்வி என்பது மிக அவசியம். சரி சுவாமி, புக புறக்கல்வி. இப்போ போய் ஒருத்தர் பிஏ படிக்கிறார். அவர் பிஏ படித்த உடனே அவர் பாஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறதுக்கு என்ன கொடுப்பா? ஒரு சான்றிதழ், ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பா. அகக்கல்வி படிச்சிருக்கேன் நான், எனக்கு யார் சுவாமி சான்றிதழ் கொடுப்பா? எங்கேயாவது யூனிவர்சிட்டி இருக்கா? அக இவர் வந்து அகக்கல்வி படித்திருக்கிறார் அப்படின்னு கொடுப்பா ஏதாவது யூனிவர்சிட்டி இருக்கா? இல்லையே. அப்போ நாங்கள் வந்து அகத்திலே கல்வி பற்று படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எப்போ நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? அதற்கான வெளிப்பாடு என்ன அப்படின்னா, அதற்கு பெயர் தான் பணிவு அப்படின்னு பேர். அப்போ எப்போ பணிவு வெளிப்படும்? யார் ஒருவர் சரியான முறையிலே அவருடைய கருத்த சொம்பை சுத்தம் பண்ணி வச்சிருக்காரோ அவர்கிட்ட என்ன வெளிப்படும்? அவருக்கு பணிவு வெளிப்படும். ஒருவேளை பணிவு வெளிப்படலைன்னா என்ன அர்த்தம்? அவர் சரியான முறையிலே அகக்கல்வியை கற்கவில்லை அப்படின்னு அர்த்தம். நான் சீக்கிரமாக புராணத்துக்குள்ளே போயிடுறேன், ரொம்ப மந்திரத்தை போட்டு நான் சுழட்டல. சரியா? அப்போ கல்வி படித்தா, அகக்கல்வி படித்தா என்ன வரும்னு சொன்னேன்? பணிவு வரும்னு சொன்னேன். பணிவோடு என்ன சுவாமி பண்ணுறது? பணிவை மட்டும் வச்சுண்டு அப்படின்னா அந்த பணிவோட இன்னொன்று சேர்ந்து வருமா? அது என்னது? அதற்கு பெயர் தான் தகுதி. கல்வி வந்தால், அகக்கல்வி வந்தால் என்ன வரும்? உடனே அதற்கு ஏற்ற பணிவு வரும். இந்த பணிவு வந்தால் உடனே அதுக்கு என்ன அடுத்தது என்ன வரும்? தகுதி வரும். அதனால தான் இப்போ நிறைய பேர் இடத்துல பார்த்தோம்னு வைங்களேன், நன்னா படிச்சிருப்பா, படித்து ஒரு தகுதியான இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பா, ஆனால் லஞ்சம் வாங்குவா. அதுக்கு காரணம் என்ன? சரியான புறத்தகுதி இருந்தாலும் மனசில் இல்லை, அகத்தகுதி அவருக்கு வரல. நான் உடனே அவரை மட்டும் குத்தம் சொல்ல மாட்டேன். இங்கே ஒருத்தர் லஞ்சம் தராருல, அவரும் தகுதியாக என்ன பண்ணியிருப்பார்? பணம்லாம் சம்பாதிச்சிருப்பார். அவர் அகத்தகுதி இல்லாததுனால தான் அவர் என்ன பண்ணுறார்? பணத்தை லஞ்சமாக கொடுக்குறார். அப்போது இந்த இடத்துல தகுதி என்பது நமக்கு அகத்தகுதி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? சரியான முறையில் செல்வத்தை ஈட்ட முடியும். சரி, இப்போ கல்வி வந்துடுத்து, பணிவு வந்துடுத்து, தகுதி வந்துடுத்து, இதெல்லாம் வச்சுட்டு என்ன சுவாமி வரும்? அப்போ தான் நம்ம போய் என்ன பண்ணணும்? கோணி மூட்டை கோணி வாங்கிட்டு வரணும். போய் கோணி வாங்கிட்டு வரணுமா? எதுக்கு நான் கோணி வாங்கிட்டு வரணும்? ஏன்னா இது மூணும் இருந்தால் நம்மக்கிட்ட செல்வம் கொட்டும். செல்வம் என்ன பண்ணும்? நம்ம அதை தேடி போகாமலே நம்மை தேடி செல்வம் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கோணி மூட்டையை வச்சு அள்ளி அள்ளி உள்ளே போட்டுக்கலாம்.
அப்போ இதில் இதுலேயும் திருப்பி ரெண்டு உண்டு. ஒன்று வந்து புறச்செல்வம், இன்னொன்று அகச்செல்வம். அகச்செல்வமா இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா, இதுக்கு நான் யாரை கூட்டின்னு வர போகிறேன் அப்படின்னா வள்ளுவ பெருந்தகை வள்ளுவர் ஐஷ்ணு வர போகிறேன். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார்? இது நல்லா தெரிஞ்ச குறள் தான். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த திருக்குறளில் மொத்தம் எத்தனை சீர் இருக்குது? ஏழு சீர் இருக்குது. ஆனால் திருவள்ளுவர் இந்த செல்வத்தை எத்தனை தடவை சொல்லியிருக்கார்? அஞ்சு தரம் சொல்லியிருக்கார். ஏன் அஞ்சு தரம் சொன்னார் அந்த செல்வத்தை? அதற்கு காரணம் அவர் அவர் சொல்வது எல்லாமே, குறிப்பிடுவது எல்லாமே அகச்செல்வம். அப்போ நம்ம ஐ அந்த நமக்கு இது இருக்கு இல்லையா, பஞ்சபுலன் இருக்கு இல்லையா, என்னென்ன இருக்குது? கண், காது, மூக்கு, செவி. இப்போ செவி காது சொல்லிட்டேனா, அப்புறம் வாய், மெய், அதெல்லாம் இருக்கு இல்லையா. அதன் மூலியமாக நம்ம என்ன பண்ணுறோம்? அகச்செல்வத்தை பெறுகிறோம். அப்போது வள்ளுவர் சொன்ன மாதிரி இந்த அகச்செல்வம் பெரு பெறுறோம் இல்லையா, அதில் எது முக்கியமான செல்வம்? செவிச்செல்வம். இப்போ நான் உங்களுக்காக தான் கொடுத்துட்டுருக்கேன். இப்போ ஒருவேளை உங்களுக்கெல்லாம் கவனம் இருந்து இங்கே பேசி இங்கே பேசாமல் நான் பேசுகிறத கேட்டாக்க வள்ளுவர் சொன்ன மாதிரி அந்த பெரிய செல்வம் உங்களுக்கு கொட்டி கிடக்கு. ஒருவேளை அங்கே பேசாமல் இருந்தீங்கன்னா அள்ளி எடுக்கலாம், பேசிகிட்டே இருந்தீங்கன்னா கிள்ளி கூட எடுக்க முடியாது. சரியா? அப்போது இந்த அந்த பஞ்சேந்திரியம் சொல்கிறோம் இல்லையா, ஞானேந்திரியத்துக்கு அஞ்சு இந்திரியங்கள் சொல்கிறோம் இல்லையா, அது மூலியமாக சேர்க்கக்கூடிய செல்வம் நமக்கு கிடைக்கும். சரி சுவாமி, இப்போ பணம் சம்பாதிச்சா என்ன பண்ணுவோம்? பணம் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? நம்மெல்லாம் செலவு பண்ணுறதுக்காக சம்பாதிக்கிறோம் இல்லையா? அதன் எதன் பொருட்டு செலவு பண்ண வேண்டும்? தர்மத்தின் பொருட்டு நம்ம செலவு பண்ண வேண்டும். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது இந்த இந்த இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் இப்போ சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம் இல்லையா? இப்போ வந்த உள்ளே நுழைஞ்ச உடனே பிரகாரத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சிவபெருமானுக்கு இடது பக்கம், அதாவது நம்ம போகும்போது யார் இருக்கா? விநாயகர் இருக்கார். நம்ம உள்ளே போகும்போது வலது பக்கம் யார் இருக்கா? முருகர் இருக்கார். அதுக்கு முன்னாடி அம்பாளுடைய சன்னதி இருக்குது. நேராக உள்ள யார் இருக்கா? மூலவர் இருக்கார். இப்போது முருகனுடைய வாகனம் என்ன? மயில். விநாயகருடைய வாகனம் என்ன? எலி, சுண்டெலி இல்லையா? அந்த பக்கம் உள்ளே போனோம்னா சிவபெருமானுடைய வாகனம் என்ன? காளை. அவர் கழுத்தில் என்ன சுற்றிருக்கார்? அது இல்லாமல் கூடுதலாக ஒரு பாம்பு வர வச்சிருக்கார். இங்கே அம்பாள் இருக்கா இல்லையா, அவளுடைய வாகனம் என்ன? சிம்மம், சிங்கம். சுவாமி இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுமே, இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவள் அப்பா அம்மா ரெண்டு பசங்களா, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது சந்தேகம் இல்லையா உங்களுக்கு? ஒன்றும் அப்பா அம்மா ரெண்டு பசங்க தானே. அப்பா அம்மா பசங்க தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குடும்பம்னு சொல்லுவோமா? அந்த குடும்பத்தில் பாருங்கோ, அந்த அந்த பெரிய முருகர் வச்சிருக்காரே ஒரு வாகனம், அதுக்கு சிவபெருமானோட கழுத்தில் இருக்கிற வாகனத்தை கண்டா ஆகாது. மயில் போய் என்ன பண்ணும்? பாம்பை டபக்குன்னு கொத்திடும் இல்லையா? பாம்பு இருக்கு இல்லையா, இங்கே யார் இருக்கா? விநாயகர் இருக்காரு. அந்த வாகனத்தை கண்டா ஆகாது. பாம்பு போய் என்ன பண்ணும்? எலியை கபக்குன்னு பிடிச்சிரும். இந்த பக்கம் சிம்ம வாகினி இருக்காளே, அந்த சிம்ம வாகனம் இருக்கு இல்லையா, சிங்கம், அதுக்கு யாரை கண்டா ஆகாது?
காளையை கண்டா ஆகாது, போய் என்ன பண்ணோம், பலாருன்னு ஒரு போடு போட்டுரும். இப்போ நான் மீதி எல்லா வாகனமும் சொன்னோன்னே அதுக்கு சிங்கத்தை கண்டாலே பயப்படும். அதான் வீட்டில் இருக்கிற பொம்மநாட்டியெல்லாம் பார்த்தா வீட்டுக்காரெல்லாம் ஏன் பயப்படுறா தெரியறதா? இங்கேயும் தெரியுது. அப்போது இவ்வளவு முரண்பாடுகள் இருக்குல்ல, ஒவ்வொரு விலங்குக்கும் ஏதாவது ஒத்துமை இருக்க? ஒன்று ஒன்று என்ன பண்ணுறது, பார்த்தா ஓங்கி அடித்து சாப்பிடும்படியான விலங்கு நீங்கள் பார்த்துருக்கேன், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் அது எல்லாமும் ஒழுங்காக அந்த இடத்துல சொல் பேச்சு கட்பட் கட்டுப்பட்டு எப்படி அமைதியாக இருக்குது? அதுக்கு தான் முக்கியமான ஆள் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் ரொம்ப நேரமாக போய் காதில் சொன்னேடே, நந்தின்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ கூட சிவகுரு ஐயா சொன்னார். என்ன சொன்னார்? அந்த நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடுப்புற போகாதீங்கோன்னு சொன்னார். ஏன் சொன்னார்? ஏன்னா அந்த விஷன் மறைக்கிறதா அவளுக்கு அல்ல. இந்த கோயிலினுடைய தர்மமாகப்பட்டது நந்தியாக விளங்குகிறது. அந்த நந்திக்கும் சிவபெருமான், அதாவது என்ன அர்த்தம், இறைவனுக்கும் தர்மத்துக்கும் நடுப்புற போகாதீங்கோ அப்படின்னு அர்த்தம். அங்கே தர்மம் இருக்கிற காரணத்தினால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது எல்லாம் சொல் பேச்சு கேட்டுண்டு அடக்கமாக இருக்குது. இன்னொரு சூட்சமாக சொல்லட்டுமா? நீங்கள் எல்லாரும் சிவபெருமானை எதன் காது வழியாக பார்த்தேன்? கொம்பு வழியா. தர்மத்தின் வழி பார்த்தாதான் உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளே கிடைக்கும். நீங்கள் வெறும் போய் கும்பிட்டா உங்களுக்கு அருள் கிடைக்காது இல்லையா? அதனால என்ன பண்ணுறீங்க, பிரதோஷ காலத்தில் போய் சார் கொஞ்சம் நகருங்கோ, நான் என்ன பண்ணணும், அந்த அது வழியாக தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே நந்தியின் காதுகளுக்கு இடுக்கலை நம்ம என்ன பண்ணுறோம், சிவபெருமானை பார்க்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? சிவபெருமானுக்கு அங்கே அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்னாடி யாருக்கு அபிஷேகம் பண்ணுறா? நந்திக்கு அபிஷேகம் பண்ணுறா. அப்போ இந்த இடத்துல என்ன, இறைவனே இரண்டாம் இடம். அப்போ முதலிடம் யாருக்கு? தர்மத்துக்கு இங்கே முதலிடம். அதனால தான் என்ன சொல்லியிருக்கா, தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்கா. சரி, செல்வம் எனக்கு நிறையா பணம் வந்துடுத்து, கோணி மூட்டை பூரா நான் அடுக்கி விட்டேன். அந்த செல்வத்தை நான் என்ன பண்ணுறேன், தர்மத்தின் வழி நான் செலவு பண்ணுறேன். அப்படி செலவு பண்ணும் பொழுது எனக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு பெயர் தான் அறம். அவ்வை பாட்டி சொல்லியிருக்காளே, அறம் செய்ய விரும்புன்னு. இது என்னது? அந்த அறம் கிடைக்கும். இப்போ நீங்கள் எல்லாரும் எதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கேள்? ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரே புடியாக போட்டுடலாமா? ஒன்றே ஒன்று, சாமி வாழ்க்கையில் நிம்மதி வேணும் இல்லையா? வேறு எதுக்காக பாவம் உட்காந்து என் பேச்செல்லாம் வேறு நடுவில் கேட்டுண்டு இவர் சுண்டல் தருவாளா பிரசாதம் தருவாளான்னு தெரியலையே, இப்போ வந்து இப்படி உக்காத்தி வச்சு இந்த மனுஷன் சனி பிரதோஷத்தில் வந்துட்டு போகலான்னு பார்த்தாக்க என்னமோ தர்மங்கிறாரு இருங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விகல்பமாக தோணலாம். ஆனாக்க இதில் ஒளிந்திருக்கக்கூடிய சூட்சமத்தை நம்ம என்ன பண்ணணும், கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களாம் எதுக்காக வந்திருக்கீங்க இப்போ கட்டாயமாக? உங்கள் எல்லாருக்கும் நிம்மதி என்பது, மன அமைதி என்பது, மன நிறைவு என்பது கட்டாயமாக வேண்டும்ங்கிறது எனக்கு என்ன தெரிகிறது, அப்பட்டமாக வயது வித்தியாசம் இல்லாமல் தெரிகிறது.
அப்போது இறைவனிடத்துக்கு வராமலே நீங்கள் வீட்டில் உட்கார்ந்தபடியே இந்த நிம்மதியை பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? அகக்கல்வியை கற்க வேண்டும். அப்படி அகக்கல்வியை கற்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணிவு வரும். அந்த பணிவுடன் சேர்ந்து உங்களுக்கு தகுதி வரும். இந்த தகுதியிலிருந்து உங்களுக்கு செல்வம் சேரும். அந்த செல்வத்தை நீங்கள் தர்மத்தின் வழி செலவு செய்யும் பொழுது அது அறமாக மாறும். அந்த அறம் உங்கள் அனைவருக்கும் கட்டாயமாக மன நிம்மதியை தரும் என்கிறார் அந்த பண்டிதர்.